இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வியூவர்ஸ், இந்திய அணியில் ரோஹித் சர்மா, ஷிகர் தவான், விராட் கோலி ஆகிய மூன்று டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்களையே அதிகமாக நம்பியிருக்காங்க. அவர்கள் சொதப்பும் போட்டிகளில் பெரும்பாலான சமயங்களில் மிடில் ஆர்டரும் சோபிக்க தவறிவிடுவதால் இந்திய அணி குறைந்த ஸ்கோரை அடித்து தோற்க நேரிடுது. நியூசிலாந்துக்கு எதிரான நான்காவது ஒருநாள் போட்டியில் அதுதான் நடந்திருக்கு. எப்போதும் டாப் ஆர்டர்களையே நம்பியிருக்க முடியாது. அவர்கள் சொதப்பும் பட்சத்தில் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் பொறுப்புடன் ஆடி ஆட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும். ராயுடு, கேதார் ஜாதவ், தினேஷ் கார்த்திக் ஆகியோர் நான்காவது போட்டியில் சொதப்பிருக்காங்க. ஆனால் கடைசி போட்டியிலும் பதினெட்டு ரன்களுக்கு நாலு விக்கெட்டுகளை இழந்து நான்காவது போட்டியில எதிர்கொண்ட அதே நெருக்கடியை எதிர்கொண்டது இந்திய அணி. ஆனால் கடந்த முறை செய்த தவற இந்த முறை செய்யவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ராயுடுவும் விஜய் சங்கரும் இணைந்து அவசரப்படாம நிதானமா பார்ட்னர்ஷிப் அமைத்து பொறுப்புடன் ஆடி அணியை மீட்டெடுத்திருக்காங்க. மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்களின் பொறுப்பான பேட்டிங் இந்திய அணிக்கு நம்பிக்கையை அதிகரிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். உலகக்கோப்பை நெருங்கிய நிலையில மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்களின் பொறுப்பான பேட்டிங் இந்திய அணிக்கு கூடுதல் பலமாக தான் இருக்கும். எனினும் மிடில் ஆர்டரில் ரிஷப் பண்டை களமிறக்க வேண்டும், உலகக்கோப்பை அணியில் ரிஷப்பை சேர்க்க வேண்டும் என்பதே முன்னாள் ஜாம்பவான்களின் கருத்தாக இருக்கு. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணியில் அறிமுகமாகி அறிமுக தொடரிலேயே இங்கிலாந்து மண்ணில் சாதனை சதமடித்த அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தவர்தான் ரிஷப் பண்ட். இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் அசத்திய ரிஷப் பண்ட் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான டெஸ்ட் தொடர், ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடர் ஆகியவற்றிலும் அபாரமாக ஆடினார். இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா மண்ணில் சதமடித்த முதல் இந்திய விக்கெட் கீப்பர் என்ற சாதனையையும் படைத்தார். அவரது பயமற்ற துடிப்பான ஆட்டத்தின் விளைவாக முன்னாள் வீரர்கள் பலரும் ரிஷப் பண்டை ஒருநாள் அணியிலும் சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். Gavaskar, கங்குலி உள்ளிட்ட முன்னாள் ஜாம்பவான்கள் ரிஷப் பண்டுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளனர். உலகக்கோப்பையில் Dhoni விக்கெட் கீப்பராக செயல்படுவார் என்பதால் ரிஷப் பண்டை வெறும் பேட்ஸ்மேனாக மட்டும் அணியில் சேர்க்க வேண்டும் என்ற வலியுறுத்தல்கள் வலுத்து வருகின்றது. Gavaskar, கங்குலி, அகார்கர் உள்ளிட்ட பல முன்னாள் வீரர்கள் இந்த கருத்தை வலியுறுத்தியுள்ளனர். ஷிகர் தவான் ஒருவர்தான் இந்திய அணியில் இடதுகை பேட்ஸ்மேன். மிடில் ஆர்டரில் இடதுகை பேட்ஸ்மேனே இல்லை. ஆனால் இடதுகை வேகப்பந்து வீச்சாளர்கள் அதிகமுள்ள அணிக்கு எதிராக ஆடும்போது குறைந்தது இரண்டு இடது கை பேட்ஸ்மேனாவது ஆட வேண்டும். ரிஷப் பண்ட் இடது கை பேட்ஸ்மேன் என்பதால் அவரை மிடில் ஆர்டரில் இறக்கலாம். மிடில் ஆர்டரில் அவருக்கான தேவை இருக்கிறது என்பதால் அவரை உலகக்கோப்பை அணியில் சேர்க்க வேண்டும் என்று Gavaskar ஏற்கனவே வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில நியூசிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கு பிறகு பேசிய Gavaskar, நியூசிலாந்து தொடர் முடிந்ததுமே இந்தியாவிற்கு ஆஸ்திரேலியா அணியுடன் ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி தொடர் வரப்போகிறது. அதில் கண்டிப்பாக ரிஷப் பந்த் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் Gavaskar அவர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா வலியுறுத்தி வராரு. Dhoni க்கு பதிலாக விக்கெட் கீப்பரா தினேஷ் கார்த்திகை சேர்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடக்கும்போது Gavaskar என்ன சொல்றாருன்னா, நான் எப்பவுமே ரெண்டு பேரையும் வேண்டான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ரிஷப் பண்டை தான் சேர்க்கணும்னு சொல்லுவேன். ரிஷப் பண்ட் இடது கை பேட்ஸ்மேன் என்பதால் இந்திய பேட்டிங் வரிசைக்கு அவர் வலு சேர்ப்பார். இந்தியாவில் நடக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் ரிஷப் பண்ட் ஆடுவதை பார்க்க வேண்டும். அவரை நாலு அல்லது ஐந்தாம் இடத்தில் களமிறக்கி அவரது பொறுப்புணர்வை அதிகரிக்க வேண்டும். ஆறு அல்லது ஏழாவது வரிசையில் இறக்கினால் அவருக்கான ஸ்பேஸ் இருக்காது. முதல் மூன்று விக்கெட்டுகள் விரைவில் விழும் பட்சத்தில் நாலு அல்லது ஐந்தாம் வரிசையில் களமிறங்கி ஒன்று இரண்டு என பொறுமையாக ஆடி களத்தில் நிலைத்து நின்று பின்னர் அடித்த ஆடி எண்பது ரன்களோ அல்லது சதமோ அடிப்பதை பார்க்க வேண்டும். மிடில் ஆர்டரில் இடதுகை பேட்ஸ்மேன் இருக்க வேண்டியது அவசியம். ஏற்கனவே அவர் ஒரு நாள் அணியில் சேர்க்க வேண்டும் என்று Gavaskar கருத்து தெரிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில அவர் வந்தார்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா Dhoniக்கு இடம் கிடைக்காது. ஸோ அவர் ஒரு வார்த்தை நடுவில் சொல்லியிருந்தார். என்ன சொன்னாருன்னா, நான் Dhoniயவும் கன்சிடர் பண்ண மாட்டேன், தினேஷ் கார்த்திகவும் கன்சிடர் பண்ண மாட்டேன், ரிஷப் பண்டை தான் கன்சிடர் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய Dhoni ரசிகர்களுக்கு சற்று வருத்தமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா Dhoni ஒரு காலத்தில் இந்திய அணியோட கேப்டனாக இருந்தது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்காக நிறையவே உழைச்சிருக்காரு. ஸோ அதெல்லாம் பார்த்தா இந்தியா வந்து வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இது போல முடிவுலாம் பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. ஏன்னா Dhoniயோட திறமையான பிளேயர் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கிரிக்கெட் குழு வந்து நம்பிட்டு இருக்குன்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன? Dhoniக்கு வந்து வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? அவர் அவருக்கு பதிலாக ரிஷப் பண்ணிட்டு போகிறது சரின்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.